வணக்கம் வெண்டார்ஸ். நம்ம ரெட் டாக்ஸி வெண்டர் ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில டாக்குமெண்ட் எக்ஸ்பீரினால உங்களோட ஐடி வந்து பிளாக் ஆகும். ஸோ டாக்குமெண்ட் எக்ஸ்பீரி அப்படிங்கிறது நம்ம வண்டி அட்டாச் பண்ணும்போது இன்சூரன்ஸ் கொடுத்துருப்போம், எஃப்சி கொடுத்துருப்போம் அண்ட் ஆர்சி கொடுத்துருப்போம். இந்த மூணு டாக்குமெண்ட் அண்ட் பர்மிட், சரிங்களா? புது வண்டிகளுக்கு வந்து எஃப்சி டாக்குமெண்ட் இருக்காது, ஆர்சி புக் மட்டும்தான். 2 வருஷம் ஆன வண்டிகளுக்கு தான் எஃப்சி டாக்குமெண்ட் வந்து வரும். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம், அதுக்கான ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கும். அந்த டேட் வச்சு தான் உங்களோட ஐடி வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க, உங்கள் வண்டி வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த எக்ஸ்பைரி டேட் அப்போ உங்களோட ஐடி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சிஸ்டம் பிளாக் பண்ணிடும். ஸோ உங்களுடைய அந்த மாதிரி டாக்குமெண்ட் வந்து எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் ஐடி பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்டு கேப்ஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வண்டி டீட்டெயில் எப்போ பிளாக் ஆகிருக்கு, என்ன ரீசனுக்காக பிளாக்டு டைப் வந்து பார்த்தீங்கன்னா கேப் டாக்குமெண்ட் எக்ஸ்பைரி ஆனனால பிளாக் ஆகிருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா பாலிசி எக்ஸ்பைர்டு, இன்சூரன்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆனனால உங்களோட ஐடி வந்து பிளாக் ஆகிருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெனு ஆப்ஷனில் ஃப்ளீட் அப்படிங்கிற இடத்துல வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதை டச் பண்ணிங்கன்னா இந்த வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிற வண்டி காட்டும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்பிள் காட்டுது, பிளாக்டு அப்படிங்கிற சிம்பிள் இருக்கும். ஸோ இங்கே கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாலிசி எக்ஸ்பைரி டேட்னு போட்டு இந்த இடத்துல உங்களுடைய எக்ஸ்பைரி டேட் ரெட் கலரில் மார்க் ஆகிருக்கும், சரிங்களா? அப்போ 4/7/2024 இந்த ஐடி வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆயிடுச்சு, இந்த வண்டி வந்து பிளாக் ஆயிடுச்சு. ஏன்னா இன்சூரன்ஸ் வந்து அதோட எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆல்ரெடி அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி முன்னாடி வந்து என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து காட்டும்,
இல்லை, ஆன்லைன் டவுன்லோட் பண்ணிட்டு அதை டவுன்லோட் பண்ணி அவங்க தான் வாங்கணும். அதை வந்து இது ரீ பண்ணி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. வெளியே போய்.
சரிங்களா? ஸோ நீங்கள் முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்க டாக்குமெண்ட் வந்து இங்கே காட்டும். நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டில் 4/7/2024 உங்களோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா 5/7 அந்த டைமுக்கு உங்களோட ஐடி வந்து பிளாக் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம புது டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணணும். ஸோ இங்கே மேலே வந்து ஆடுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம புதுசாக அப்லோட் பண்ண வேண்டிய ஃபைலை ஒன்று ஃபோட்டோவாக எடுக்கலாம், ஃபோட்டோ வந்து கிளியராக இருக்கணும். இல்லை கேலரியில் ஆல்ரெடி ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருந்தீங்கன்னா கேலரியிலேருந்து நீங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இன்சூரன்ஸ் வந்து பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பிடிஎஃப் டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டாடா ஏஐஜி மோட்டர் பாலிசி அப்படிங்கிறது எந்த கம்பெனியில் போட்டிருக்கீங்களோ அந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட் அனுப்பியிருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அதில் வந்து என்ன டாக்குமெண்ட் அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கோ அந்த டேட்டை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா அது லாஸ்ட் எக்ஸ்பைரி டேட் இது வந்து பார்த்திங்கன்னா 4/7/2024ங்கிறது ஆல்ரெடி முடிஞ்சு போனது. இதை வந்து நம்ம என்ன மாற்றணும் அப்படின்னா 2025 ஃபஸ்ட்டு வந்து இயரை மாற்றணும், அதுக்கப்புறம் மாதத்தை வந்து மாற்றணும். இப்போ ஆகஸ்ட்டு இன்றைக்கி தான் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுலேயே எக்ஸ்பைரி டேட் இருக்கும். அந்த டேட்டை கரெக்டாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கரெக்டாக அப்ளை பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிறது கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த கீழே நோட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், you can add only one document. ஒரு டாக்குமெண்ட் தான் உங்களால் ஆட் பண்ண முடியும். எக்ஸ்பைரி டேட்டை வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி எடிட் பண்ணால் ஓகே, சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களால் எடிட் பண்ண முடியாது. அதனால் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சப்மிட் கொடுங்க. சரிங்களா? சப்மிட் கொடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு இப்போ நீங்கள் எந்த பிரான்ச்சில் அட்டாச் பண்ணியிருக்கீங்களோ அந்த பிரான்ச்சுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி உங்களோட டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணியிருக்க விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா அவங்க அதை செக் பண்ணிவிட்டு ப்ராப்பராக இருக்கும் பட்சத்தில் அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் கீழே ஒரு நோட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், uploaded document can be edited only before 20 days from expiry. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஆகஸ்ட் 23 2025 எக்ஸ்பைரி டேட் போட்டு நான் என்னோடய டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆகஸ்ட் 24ஆம் தேதி என்னோடய ஐடி வந்து பிளாக் ஆகிடும் 2025. நான் இன்சூரன்ஸ் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் இன்சூரன்ஸ் போட்டுட்டேன் அப்படின்னா 10 நாள் முன்னாடியே நம்மளால் இன்சூரன்ஸ் போட முடியும். ஸோ அந்த மாதிரி 20 நாள் முன்னாடியே நான் இன்சூரன்ஸ் போட்டு ரினியூவல் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை நான் இதில் வந்து 20 நாளுக்கு முன்னாடி, இப்போ இந்த ஆட் ஆப்ஷன் இதுக்கு முன்னாடி இங்கே இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட் ஆப்ஷன் போயிருச்சு. சரிங்களா? இப்போ நான் இது சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆனதுக்கப்புறம் ஆட் ஆப்ஷன் இதுக்கப்புறம் வராது. கரெக்டாக இந்த 23ஆம் தேதி ஆகஸ்ட் 2025, அப்போ 3ஆம் தேதி ஆகஸ்ட் 2025 எனக்கு இங்கே ஆட் ஆப்ஷன் மறுபடியும் வந்துடும். 20 நாளுக்கு முன்னாடி இருந்து உங்களால் இந்த டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண முடியும். அதுக்கு அர்த்தம் தான் இந்த நோட் ஆப்ஷன். ஸோ இந்த மாதிரி உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் வந்து பிளாக் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பிளாக் ஆகிறதுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் எப்போ வந்து உங்களோட இன்சூரன்ஸ் பிளாக் ஆக போகுது, எப்போ வந்து எஃப்சி பிளாக் ஆக போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பிளாக் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்டை இதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்லோட் பண்ணி உங்களோட ஐடி பிளாக் ஆகாமையே ரிலீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறமா கம்பல்சரி உங்களோட பிரான்ச்சுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கேன் கிளியர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லணும். உங்களோட டாக்குமெண்ட் வந்து எடிட் பண்ணாமல் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும். ஏதாவது ஃபோட்டோஷாப் அந்த மாதிரி எடிட் பண்ணாமல் அப்லோட் பண்ணணும். கிளியரான டாக்குமெண்ட் இருக்கணும். உங்களோட வண்டி நம்பர், அந்த policy start date, end date, அந்த மாதிரி ஃபுல் டாக்குமெண்ட் வந்து ஃபுல்லாக கிளியராக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட டாக்குமெண்ட் ரிஜெக்ட் ஆகாமல் கிளியர் ஆகிடும். சப்போஸ் உங்களோட டாக்குமெண்ட் வந்து தப்பாக ஏதாவது இது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ ரிஜெக்ட் ஆன நோட்டிஃபிகேஷனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். டாக்குமெண்ட் ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வரும். Your policy document has been rejected. நீங்கள் தப்பான எக்ஸ்பைரி டேட்டோ இல்லை டாக்குமெண்ட்டை வந்து கிளியராக இல்லாமையோ போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு பாலிசி டாக்குமெண்ட் ஹேஸ் பீன் ரிஜெக்டட்னு வந்துடும். அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபை ஆயிடுச்சுனாலும் your policy document has been வெரிஃபைடுன்னு சொல்லி உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? Thank you.